வார்கொண்ட வனமுலையாள் சருக்கம் சிறுத்தொண்ட நாயனார் புராணம் 72, 73 மற்றும் 74வது திருப்பாடல்கள். பனி வெண்திங்கள் சடைவிரித்த பயில் பூங்குஞ்சிப் பைரவராம் புனிதர் தம்மை போனகமும் கரியும் படைக்கும்படி பொற்பின் வனிதையாரும் கணவரும் முன் வணங்கி கேட்ப மற்று அவர்தாம் இனிய அன்னமுடன் கறிகளெல்லாம் ஒக்கப் படைக்க என. பரிசு விளங்க பரிகலமும் திருத்தி பாவாடையில் ஏற்றி தெரியும் வண்ணம் செஞ்சாலிச் செழும் போனகமும் கரியமுதும் வரிசையினில் முன்படைத்து எடுத்து மன்னும் பரிக்கலன் கான்மேல் விரி வெண்துகிலின் மிசை வைக்க விமலர் பார்த்து அங்கு அருள் செய்வார். சொன்ன முறையில் படுத்த பசுத் தொடர்ந்த உறுப்பெல்லாம் கொண்டு மன்னு சுவையில் கரியாக்கி மான அமைத்தீரே என்ன அன்னமனையார் தலை இறைச்சி அமுதுக்கு ஆகாது எனக் கழித்தோம் என்ன அதுவும் கூட நா உண்பது என்றார் இடர் தீர்ப்பார் என்பவை திருப்பாடல்கள். பைரவ ஜங்கமரை மனையிலே எழுந்தருளப் பண்ணி பூஜைகளெல்லாம் செய்து குளிர்ந்த வெண்பிறையினைச் சூடிய சடையினையே குஞ்சியாக ஆக்கி விரித்த அழகிய விளக்கமுடைய பூச்சூடிய தலை மயிரினை உடைய பைரவராம் தூய பெருமானை சிறுத்தொண்ட நாயனாரும் அவர்தம் மனைவியாரும் வணங்கி விண்ணப்பிக்கின்றார்கள். தேவரீருக்கு அமுது எப்படி படைக்க வேண்டும் என்ற விதத்தினையும் எங்களுக்கு சொல்லி அருள வேண்டும் என்று கேட்டு விண்ணப்பிக்கின்றார்கள். தனக்கு என்ன வகையான அமுது வேண்டும் என்று பைரவரே அறிவித்தார். எனவே அதற்கு ஏற்றவாறு இப்பொழுதும் அந்த அமுதை எப்படி படைக்க வேண்டும், அதிலே பிழை நேரக்கூடாது என்று அவருக்கு ஏற்றவாறு எப்படி படைக்க வேண்டும் என்பதனையும் அவரிடமே கேட்டு விண்ணப்பிக்கின்றார்கள். அவ்வாறு விண்ணப்பித்தவர்களுக்கு பைரவ அடியார் கூறுகின்றார், சோறுடன் கறிகளையும் எல்லாவற்றையும் ஒரு சேர ஒன்றாகவே படைப்பீராக என்று கூறுகின்றார். எனவே பண்பு விளங்கும்படி உண்கின்ற கலத்தை விளக்கி அதனை பாவாடையின் மேல் வைத்து அமுது வகைகளை வெவ்வேறாக தெரியும்படி வைத்து செந்நெல் அரிசியினால் ஆன செழுஞ்சோற்றினையும் கரியமுது வகைகளையும் வரிசையாக முன்னே படைத்து அந்த பரிகலமாகிய பாத்திரத்தை எடுத்து முக்காலியின் மேல் விரித்த வெண்மையான ஆடையின் மீது வைக்கின்றார்கள். படைக்கப்பட்ட கரியமுதுகள் இன்ன இன்ன என்ற தன்மை விளங்கும்படி விளக்கமாக வைக்கின்றார்கள். பரிகலக்கால் என்று சொல்லப்படக்கூடிய மூன்று கால்களை உடைய ஆசனம் முக்காலி என்று சொல்வார்கள். அதன்மேல் பாவாடையாகிய அந்த துகிலினை விரித்து அதன்மேல் இப்படி திரு அமுதினை படைக்கின்றார்கள் நல்ல பரிகலத்திலே அமைத்து.
அப்படி திரு அமுது படைத்தவுடன் விமலராகிய இறைவர் அப்பொழுது இதனை பார்த்து சிறுத்தொண்ட நாயனார் அவர்களிடம் அருள் செய்கின்றார், கேட்கின்றார். யாம் சொன்ன வகையில் படுத்த பசுவினது தொடர்ந்த உறுப்புகள் எல்லாவற்றினையும் கொண்டு பொருந்தும் சுவை பெற சிறப்பாக அமைத்தீர்களா என்று கேட்கின்றார். எல்லா உறுப்புகளையும் தவறாமல் சமைத்து வைத்திருக்கின்றீர்களா, படைத்திருக்கின்றீர்களா என்று கேட்கின்றார். அதற்கு அம்மையார் கூறுகின்றார், தலை இறைச்சி திரு அமுதுக்கு ஆகாது என்று எண்ணி அதனை நீக்கினோம் என்று கூற, அடியார்களின் இடர்களையெல்லாம் தீர்ப்பவராகிய இறைவர் அதனையும் நாம் உண்பது வழக்கம், அது எமக்கு ஆகும் என்று அருளுகின்றார். நீரும் மற்றவர்களும் கழித்து ஒதுக்கும் அதுவும் கூட நமக்கு உண்பதுதான் என்று கூறுகின்றார். அதனை கேட்டவுடன் சிந்தை கலங்குகின்றார் சிறுத்தொண்டர் நாயனார். 75வது திருப்பாடல். சிந்தை கலங்கி சிறுத்தொண்டர் மனையாரோடும் திகைத்து அயர சந்தனத்தார் எனும் தாதியார்தாம் அந்த தலை இறைச்சி வந்த தொண்டர் அமுது செய்யும் பொழுது நினைக்க வரும் என்றே முந்த அமைத்தேன் கரியமுது என்று எடுத்து கொடுக்க முகம் மலர்ந்தார். மனம் கலங்குகின்றார் சிறுத்தொண்ட நாயனார். மனைவியாருடன் சேர்ந்து வருந்துகின்றார். அப்பொழுது சந்தனத்தார் என்ற நாமம் கொண்ட அவர்களின் வீட்டு தாதியார், பணி செய்யும் பெண், அவர் அந்த தலையின் இறைச்சியானது அருள் புரிய வந்த திருத்தொண்டர் திரு அமுது செய்யும் பொழுது அவர் நினைக்கக்கூடும், ஒருவேளை அவர் அதையும் நினைத்து திரு அமுதாக ஏற்க நேரிடும் என்று முன்னெச்சரிக்கையாக அதனையும் கரியமுதாக அமைத்துள்ளேன் என்று சொல்லி எடுத்து கொடுக்க அதனை கண்டு முகம் மலர்ந்து மகிழ்ந்தார்கள் சிறுத்தொண்ட நாயனாரும் அவர்தம் மனைவியாரும். இவர்கள் ஏன் சிந்தை அயர்ந்தார்கள், வருத்தப்பட்டார்கள் என்றால், பைரவர் சொன்ன இந்த அரிய காரியம் அத்தனையையும் செய்தும் இந்த குறையினால் திரு அமுது ஊட்ட காலதாமதம் ஆகின்றதே என்ற நிலையை எண்ணி கலங்கி மயங்கி வருந்தினார்கள். உற்ற இடத்து உதவும் ஊன்றுகோல் போலவும் உடுக்கை இழந்தவன் கை போலவும் வேண்டும் பொழுது அங்கு அந்நேரம் உதவும் நண்பர்களை, ஏவலர்களை, பணியாளர்களை பெற்றவர்கள் ஒரு குறைவும் வாராது. எனவே ஏவாமலேயே குறிப்பு அறிந்து தாமாக செய்யும் நிலை என்பது தொண்டின் அரிய நிலை. இவ்வாறு தொண்டர்க்கு ஏவல் குறிப்பு அறிந்து செய்த திறத்தாலும் சிறுத்தொண்ட நாயனாரும் திருவெண்காட்டு நங்கை அம்மையாரும் செய்த சிவ புண்ணியங்களிலே அவர்களுக்கு கீழே நின்று பணி செய்த அந்த புண்ணிய பேற்றினாலும் நம் சந்தன தாதியார் அம்மையாரும் வீடு பேறு பெறுகின்றார் சிறுத்தொண்ட நாயனாரும் திருவெண்காட்டு நங்கை அம்மையாரும் சீராளதாவர் தேவரும் பெற்ற அந்த முக்தி பேற்றை சந்தனத்தாதியார் அம்மையாரும் பெறுகின்றார் என்றால், இந்த மூன்று பேரோடு திருக்கயிலைக்கு சந்தனத்தாதியார் அம்மையாரும் உடன் செல்லும் பேறு பெறுகின்றார் என்றால் இந்த அரிய பெரிய சிவபுண்ணிய செயலினால்தான். 76, 77, 78, 79 என்று 4 திருப்பாடல்கள். வாங்கி மகிழ்ந்து படைத்து அதன்பின் வணங்கும் சிறு தொண்டரை நோக்கி, ஈங்கு நமக்கு தனி உண்ண ஒண்ணாது ஈசன் அடியார் இப்பாங்கு நின்றார் தமை கொணர்வீர் என்று பரமர் பணித்தருள ஏங்கி கெட்டேன் அமுது செய்ய இடையூறு இதுவோ என நினைவார். அகத்தின் புறத்துப் போய் அருளால் எங்கும் காணார் அழிந்து அணைந்து முகத்தில் வாட்டம் மிகப் பெருக பணிந்து முதல்வர்க்கு உரை செய்வார். இகத்தும் பரத்தும் இனி யாரை காணேன் யானும் திருநீறு சகத்தில் இடுவார் தமைக் கண்டே இடுவேன் என்று தாழ்ந்து இறைஞ்ச, உம்மைப்போல் நீறு இட்டார் உளரோ உண்பீர் நீர் என்று செம்மைக் கற்பில் திருவெண்காட்டு அம்மை தம்மை கலம் திருத்தி வெம்மை இறைச்சி சோறு இதனில் மீட்டுப் படையும் என படைத்தார் தம்மை ஊட்ட வேண்டி அவர் உண்ண புகலும் தடுத்து அருளி, 6 திங்கள் ஒழிந்து உண்போம் உண்ணும் அளவும் தரியாது சோறு நாளும் உண்பீர் முன் உண்பது என் நம்முடன் துய்ப்பமாரின் மகவு பெற்றீரேன் மைந்தன் தன்னை அழையும் என ஈரும் முதலும் இல்லாதாருக்கு இப்போது உதவான் அவன் என்றார். சந்தன தாதியார் அம்மையார் கொடுத்த தலை இறைச்சியை வாங்கி மகிழ்ந்து பைரவ அடியாருக்கு படைக்கின்றார், வணங்கி நிற்கின்றார் சிறுத்தொண்டர். அத்தகைய சிறு தொண்டரை நோக்கி, தன்னை அமுது உண்ண வேண்டும் என்று விண்ணப்பிக்கும் சிறு தொண்டரை நோக்கி பைரவ அடியார் கூறுகின்றார், இப்போது நாம் தனியாக உண்ண இயலாது. சிவபெருமான் அடியார்கள் இந்த பக்கத்தில் யாரேனும் இருந்தால் இருக்கக்கூடியவர்களை அழைத்து வாருங்கள் என்று பைரவ அடியார் கட்டளையிடுகின்றார். பொதுவாக தனியாக உண்ணக்கூடாது என்பது உலகியல் தர்மநூல் விதியும் ஆகும். உண்ணும் பொழுது சிவபெருமான் அடியாருடன் உண்ணுதல் வேண்டும் என்று வேத சிவாகமங்களாகிய பதிபுண்ணிய பெரும் நூல்களிலே விதி இருக்கின்றது.
எனவே அருகில் யாரேனும் சிவத்தொண்டர்கள் இருந்தால் அழைத்து வாருங்கள், நான் தனியே உண்ண முடியாது என்று சிறுத்தொண்ட நாயனாருக்கு கூறுகின்றார் பைரவ அடியார். அன்று முழுவதும் சிறுத்தொண்ட நாயனார் தமது இல்லத்தில் மாகேஸ்வர பூஜை நிகழ்த்துவதற்காக அடியார்களை தேடிக்கொண்டே இருந்தார். ஒருவரும் கிட்டவில்லை என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம். இந்த நிலையில் எப்படி நாம் சென்று திருத்தொண்டரை கொண்டு வருவது? இப்பொழுது மேலும் மேலும் காலதாமதம் ஆகின்றதே, இனி அடியார்கள் கிடைப்பது அரிது. எனவே இவர் உண்பதும் கூடாததாகிவிடுமோ என்று மனத்தினுள்ளே ஏக்கம் எழ அது பற்றி கெட்டேன் என்று வருந்துகின்றார். வீட்டிற்கு வெளியே போய் தேடுகின்றார். ஆனால் திருவருள் செயலினால் எங்கும் அடியவரை காணாமல் முகத்தில் மிகவும் வாட்டத்தோடு முதல்வனாருக்கு முன்னே வந்து சொல்கின்றார். தாழ்ந்து இறைஞ்சி சொல்கின்றார், இகத்தினிலும் பரத்தினிலும் இனியவர்களாகிய சிவனடியார்களை தேடியும் என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கூறுகின்றார். திருவருளினால் அவ்வாறு நிகழ்கின்றது. என்றும் வரக்கூடிய அடியவர்கள் அன்று வராமல் அடியவர்களை காணவும் முடியாமல் இருந்ததும் கரியாக்கப்பட்டமையால் மீண்டும் வரத்தகாத மகன் இனி வர இருக்கின்றார் என்ற இரண்டுமே திருவருளால் தான் நிகழ்ந்தன என்று திருவருள் பெருமை உணர்த்தி நிற்பது இந்த பகுதி. அடியார்கள் அவர்கள் இகத்தும் பரத்தும் இனியார்கள் சிவன் அடியார்கள். குரு, லிங்கம், ஜங்கமம் என்பது இறைவரின் மூன்று வகை திருமேனிகள். இதில் ஜங்கம வழிபாடாகிய சிவனடியார்கள் வழிபாட்டினால் வரும் உபகாரம் இங்கே நன்கு எடுத்து காட்டப்படுகின்றது. இதனை பெரிய சிறுத்தொண்டரது திருவாக்கிலே வைத்து உணர்த்திய சிறப்பை நாம் காண்கின்றோம். எனவே அடியார்களை காண இல்லை என்று வந்து விண்ணப்பிக்கின்றார் சிறுத்தொண்ட நாயனார். திருநீறு இடுவது அடியார்களின் இலக்கணம். எனவே அடியேனும் திருநீறு இடுவேன், எனவே அடியேனை உங்கள் உடன் உண்பதற்கு ஏற்றுக்கொள்ளலாமா என்று விண்ணப்பிக்கின்றார் பைரவ அடியாரிடம் சிறுத்தொண்ட நாயனார். ஈசனின் அடியார்களுள் ஒருவராக வைத்து தம்மை எண்ணிக்கொள்ள சிறுத்தொண்டருக்கு மனம் ஒப்பவே இல்லை. எனவே இவ்வாறு சிவன் அடியார்களுள் ஒருவனாக இருக்கும் தகுதி அற்றவன் சிறியேன் அடியேன் என்றாலும் திருநீறு இடுவதால் அதன் காரணமாக அடியாருள் ஒருவராக வைத்து எண்ணத்தகுமா என்று விண்ணப்பிக்கின்றார். திருநீறுதான் அடியாராம் தன்மைக்கு அடையாளம் என்று கொள்வது சைவத்திறத்தில் உயர்ந்தவர்கள் கொள்கின்ற மரபு. அவ்வாறு இறைஞ்ச பைரவ அடியார் கூறுகின்றார், உம்மை போல் நீறு இட்டார் உளரோ என்று கூறுகின்றார். சிறுத்தொண்டர் திருநீற்றினை பேணும் சிறப்பினை இறைவரே தமது திருவாக்கினால் பாராட்டி எடுத்து காட்டுகின்றார் இவ்வாறு. எனவே நீரே என்னுடன் இருந்து உண்பீராக என்று பைரவ அடியார் கூறுகின்றார். செம்மை பொருந்திய கற்பினை உடைய திருவெண்காட்டு அம்மையாரை நோக்கி பரிகலம் திருத்தி இந்த இறைச்சியும் சோறும் ஆகிய இவற்றின் மற்றைய பகுதிகளையெல்லாம் இவர்க்கும் படைப்பீராக என்று பைரவ அடியாராக வந்த இறைவர் கட்டளையிட அம்மையாரும் அதே போன்று படைக்கின்றார். இறைவனது அடியாரான பைரவ அடியார் அவரை விரைவில் உண்பிக்க வேண்டும், திரு அமுது ஏற்றுக்கொள்ளச் செய்ய வேண்டும். ஏற்கனவே காலதாமதமாகிவிட்டது, இனிமேலும் காலதாமதம் செய்யக்கூடாது என்று கருதி சிறுத்தொண்ட நாயனார் அவ்வடியாரை உண்பிக்க வேண்டி அவர் விரைவாக உண்ணத் தொடங்குகின்றார். அவ்வாறு உண்ணத் தொடங்குகின்ற சிறுத்தொண்ட நாயனாரை தடுத்து அருளுகின்றார். பைரவ அடியார் தடுத்து அருளி கூறுகின்றார், 6 மாத காலம் காத்திருந்து அந்த காலம் கழிய நாம் ஒரே ஒரு முறை உண்போம். நீரோ ஒவ்வொரு நாளும் சோறு உண்பீர். அப்படி இருந்தும் நாம் உண்ணுவதற்கு முன் நீர் உண்ணத் தொடங்கியது என்னை என்று கூறிவிட்டு மேலும் அருளுகின்றார். நம்முடன் இருந்து உண்பதற்கு ஒப்பற்ற மகனை பெற்றீரானால் அந்த மகனை அழையும் என்று பைரவ அடியார் கூறுகின்றார். அப்படி கூறிய பைரவ அடியார் அவர் அந்தமும் ஆதியும் இல்லாத இறைவர். அவருக்கு சிறுத்தொண்ட நாயனார் பதில் கூறுகின்றார், அவன் இப்போது உதவமாட்டான் என்று விடை கூறுகின்றார் சிறுத்தொண்ட நாயனார். எனவே இவ்வாறு கூறியது உண்மைக்கு மாறுபடாமல் கூறுகின்ற திறம் ஆகும். அதை கேட்ட பைரவ அடியாராகிய இறைவர் கூறுகின்றார், உன்னுடைய மகன் வந்தால்தான் நாம் இங்கே உண்போம், எனவே அவனை அழையுங்கள் என்று இறைவர் திருவாய் மலர்ந்து அருளிச் செய்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.